பிரபல காமெடி நடிகர் வீட்டில் இப்போ சோகமான நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு. அதை அவரே தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் சொல்லியிருக்காரு. யார் அந்த காமெடி நடிகர், அவங்க வீட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான கலகலப்பு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு காமெடி நடிகராக அறிமுகமானவர் தான் நடிகர் கருணாகரன். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு மாலை பொழுது மயக்கத்திலே, சூதுகவும் தீயா வேலை செய்யும் குமாரு, யாமிருக்க பையன், ஜிகர்தண்டா, யான், லிங்கா, பீட்சா, கப்பல், நேற்றின்று நாளை என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் நடித்த பல திரைப்படங்களும் வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் கருணாகரன் அவர்கள். கருணாகரன் அவருடைய காமெடி தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவை என்று சொல்லலாம். இந்த நிலையில் நடிகர் கருணாகரன் அவருடைய அப்பா காளிதாஸ் அவர்கள் இப்போ காலமாயிருக்காரு. இவருக்கு வயது எழுபத்தி ஏழு. இவர் கேபினெட் செயலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நடிகர் கருணாகரன் அவர்களுடைய தந்தை காளிதாஸ் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாயிருக்காரு. கருணாகரன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் இது குறித்து மிகவும் சோகமான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதாவது, தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் சேவையாற்றிய என் தந்தை இப்போ மரணமடையிட்டாரு. இவருடைய இறுதி சடங்கு இன்று மாலை மூன்று மணிக்கு பெசன்ட் நகரில் நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காரு. மேலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செய்தியாளர்கள் குழுவையோ ஊடகத்தை அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லியிருக்காரு. நடிகர் கருணாகரன் அவர்கள் தன்னுடைய அப்பா காலமான செய்தியை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் சொல்லியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்கள் பலரும் நடிகர் கருணாகரன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.